பல்லவகுமாரருடைய வாய்மொழியினாலேயே அது உறுதிப்பட்டுச்சு. பரஞ்சோதி அந்த வெள்ளத்துல அகப்பட்டு கொண்டு திக்குமுக்காடி போனார். மாமல்லருடைய காதலை பத்தி சக்கரவர்த்திக்கு தெரியும்னு, இந்த பொருத்தமில்லாத காதல்னால அவளுக்கு உண்மையில நன்மை உண்டாகுமா? சிற்ப வீட்டோட வாசல்ல வந்து நின்று சிவகாமியை பார்த்ததும் பரஞ்சோதியுடைய கண்கள் அவளை ஏறிட்டு பார்க்க முடியாம தரைய நோக்குச்சு. ஆயன சிற்பியோட மகள் சாதாரண மானிட பெண் அல்ல, தெய்வாம்சம் உடையவள் அப்படிங்கிற எண்ணம் முத முதல்ல அந்த வீட்டுக்கு வந்திருந்தப்ப பரஞ்சோதியுடைய உள்ளத்துல தோன்றி இருந்துச்சு. சிவகாமிக்கும் மாமல்லருக்கும் ஏற்பட்டிருந்த இருதய பாசத்தை பத்தி முன்னாடியே அவர் ஒருவாறு யூகிச்சு தெரிஞ்சிட்டு இருந்தாரு. நேத்திக்கு ராத்திரி பல்லவகுமாரருடைய வாய்மொழியினாலேயே அது உறுதிப்பட்டுச்சு. அரண்மனை நிலா மாடத்துல சரத்கால சந்திரனுடைய அழகு கிரண போதையை அனுபவிச்சுக்கிட்டு சிநேகிதர்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தப்ப மாமல்லர் தம்முடைய இருதயத்தையே பரஞ்சோதிக்கு திறந்து காட்டிட்டாரு. இத்தனை நாளும் மாமல்லருடைய உள்ளத்துல அணை போட்டு தடுத்து வச்சிருந்த பிரேமை பிரவாகமானது அவருடைய இருதய அந்தரங்கத்தை வெளியிடக்கூடிய உற்ற தோழன் ஒருத்தர் கிடைச்ச உடனே அணைய ஒரே மோதல்ல இடிச்சு தள்ளிட்டு அமோக வெள்ளமா பாய்ந்துச்சு. பரஞ்சோதி அந்த வெள்ளத்துல அகப்பட்டு கொண்டு திக்குமுக்காடி போனார். இந்த மாதிரி காதல் வெறி அவருக்கு முற்றிலும் புதுமையா இருந்துச்சு. திருவெண்காட்டுல நமசிவாய வைத்தியர் வீட்டுல அவருடைய உள்ளத்தை கவர்ந்த நங்கை ஒருத்தியும் இருக்கத்தான் இருந்தா. ஆனா அவளுடைய நினைவானது பரஞ்சோதிக்கு அமைதி கலந்த இன்பத்தையே உண்டாக்குச்சு. மாமல்லருடைய காதலோ அவருடைய உள்ளத்தை கடும் புயல் காற்று சுழன்று அடிக்கிற மலை சூழ்ந்த பிரதேசமாகவும், திடீர் திடீர்னு தீயையும் புகையையும் கக்கிற எரிமலையாகவும், பிரம்மாண்டமான அலைகள் மலை மலையா எழுந்து மோதுற கூடா கடலாகவும் செய்திருக்கிறத பரஞ்சோதி பார்த்தாரு. மாமல்லரோட காதல் வேகம் பரஞ்சோதிக்கு பெரு வியப்பை உண்டாக்குச்சு, அத்தோடு பயத்தையும் உண்டாக்குச்சு. அவங்களோட காதல் பூர்த்தியாகிறதுக்கு எத்தனை எத்தனை தடைகள் இருக்கு அப்படிங்கிறத நினைச்சப்ப பரஞ்சோதியுடைய மனசு கனிஞ்சுது. எல்லாவற்றிலும் பெரிய தடை மகேந்திர சக்கரவர்த்தியுடைய விருப்பம் வேறு விதமாயிருந்ததே ஆகும். அந்த பெருந்தடைக்கு பரிகாரம் உண்டா? அது எப்பவாச்சும் நிவர்த்தியாக கூடுமா? போன 8 மாசத்துல சக்கரவர்த்தி கிட்ட நெருங்கி பழகி அவரோட அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமாகி அநேக விஷயங்கள்ல அவரோட அந்தரங்க கருத்துக்களை எல்லாம் அறிந்திருந்த பரஞ்சோதி மாமல்லருடைய காதலை பத்தி சக்கரவர்த்திக்கு தெரியும்னு அதை அவரு விரும்பலன்னு திட்டமா தெரிஞ்சிட்டு இருந்தாரு. அதனால இப்ப அவருடைய நிலைமை ரொம்பவுமே தர்ம சங்கடமா போயிருந்துச்சு. ஒரு பக்கத்துல அவரோட மனப்பூர்வமான பக்திக்கு பாத்திரமானவரும் தந்தையோட ஸ்தானத்தை வகிப்பவருமான மகேந்திரர் குமார சக்கரவர்த்தியுடைய உள்ளத்தை சிவகாமி கிட்ட இருந்து திருப்ப விரும்புறாரு அப்படிங்கிறத அவர் அறிந்திருந்தாரு. மாமல்லரோ தம்முடைய இருதய அந்தரங்கத்தை எல்லாம் வெளியிடுவதற்குரிய உற்ற துணைவரா அவரை பாவித்து தம்முடைய மனோரதத்தை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு அவருடைய ஒத்தாசையை எதிர்பார்க்கிறாரு.
சக்கரவர்த்திக்கு உகந்ததை செஞ்சா தம்மை நம்பிய சிநேகிதருக்கு துரோகம் செய்வதாகும். சிநேகிதருக்கு உகந்ததை செய்தாலோ சக்கரவர்த்திக்கு விருப்பமில்லாததை செய்துதான் முடியும். இந்த தர்ம சங்கடம் ஒரு புறம் இருக்க, சிவகாமியோட நிலைமை என்ன? அவளுக்கு நன்மையானது எது? இந்த பொருத்தமில்லாத காதல்னால அவளுக்கு உண்மையில நன்மை உண்டாகுமா? இது விஷயத்துல ஆயனருடைய அபிப்பிராயம்தான் என்ன? இத்தனை மனக்குழப்பங்களுக்கு இடையில ஒண்ணு மட்டும் மிக தெளிவா இருந்துச்சு. சிவகாமின்னு நினைச்சதுமே அவரோட மனசுல பயபக்தியும் மரியாதையும் அன்பும் அபிமானமும் சங்கோசமும் கலந்த புனிதமான தெய்வீக உணர்ச்சி தோன்றுச்சு. சிவகாமி விஷயத்துல அவரோட மனநிலைமைக்கு தகுந்த உதாரணம் சொல்லணும்னா சீதாதேவி விஷயத்துல லக்ஷ்மணனுடைய மனநிலைமையத்தான் சொல்லணும். ரதத்துல இருந்தது மாமல்லர் இல்லைன்னு தெரிஞ்சதுமே வரவங்க வேற யாருன்னு தெரிஞ்சுக்க கூட சிவகாமி ஆசைப்படலை. உடனே அவளோட கவனம் ரதத்தை ஓட்டிட்டு வந்த கண்ணபிரான் மீது போச்சு. கண்ணபிரான் ரதத்தின் முகப்பு தட்டிலிருந்து குதிச்சு முன்னால வர பரஞ்சோதி அவனை தொடர்ந்து பின்னால வந்தாரு. அவங்க நெருங்கி வந்ததும் சிவகாமி கண்ணபிரானை நோக்கி, அண்ணா, வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா அப்படின்னு கேட்டா. அவளோட குரல்ல தீனமும் ஏமாற்றமும் நல்லா தொனிச்சுது. இல்லை தாயே, இல்லை, வீட்டில் யாரும் சௌக்கியம் இல்லை. கமலிக்கு தலைவலி, அப்பாவுக்கு முழங்கால் வலி, எனக்கு உடம்பு சரியாவே இல்லை அப்படின்னு கண்ணபிரான் சொன்னான். உங்களுக்கு என்னன்னா அப்படின்னு சிவகாமி கேட்டா. அதுதான் தெரியல, வயிற்றுல ஏதோ கோளாறு, உன்னோட வியாதிக்கு மருந்து பூனைதா அப்படின்னு கமலி சொல்லறான்னு கண்ணபிரான் சொன்னான். பூனை மருந்தா? இது என்ன கூத்துன்னு சிவகாமி கேட்டா. ஆமா தாயே, இப்ப வெள்ளா எனக்கு அசாத்தியமா பசிக்குது. நேற்றுக்கு ராத்திரி கமலி சுட்டு வச்சிருந்த 9 அப்பம், 7 தோசை, 12 கொழுக்கட்டை அத்தனையும் தின்னு போட்டு இன்னும் ஏதாச்சும் இருக்குதா கமலி அப்படின்னு கேட்டேன். ஆ, உன்னோட வயிற்றுல எலி இருக்கு, ஒரு பூனையை சாப்பிடு, அப்பதான் உன்னோட பசி தீருன்னு கமலி சொன்னான் அப்படின்னு கண்ணபிரான் சொன்னான். இதை கேட்ட சிவகாமி கலீர்னு சிரிச்சா. பரஞ்சோதியினாலும் சிரிக்காம இருக்க முடியல. பரஞ்சோதியுடைய சிரிப்பு சத்தத்தை கேட்ட சிவகாமி அவர் பக்கமா திரும்பி பார்த்தா. ஆஹா, இது யாரு அப்படின்னு சிவகாமி கேட்டா. பரஞ்சோதி தைரியம் அடைஞ்சு, அம்மணி என்ன தெரியலையா அப்படின்னு கேட்டாரு. யாரு? திருவெண்காட்டிலிருந்து அப்படின்னு சிவகாமி இழுத்தா. ஆமா, நான் தான் திருவெண்காட்டு நமசிவாய வைத்தியர்கிட்ட இருந்து அப்பாவுக்கு ஓலை கொண்டு வந்த பரஞ்சோதி தான் அப்படின்னு பரஞ்சோதி சொன்னாரு. அப்ப கண்ணபிரான் குறுக்கிட்டு, மன்னிக்கணும், கல்யாண சந்தடியில மாப்பிள்ளைய மறந்து போனேன். தாயே, இவர் யாருன்னு நான் சொல்லுறேன். காஞ்சி கோட்டையுடைய பிரதம தளபதி இவர். கோட்டை காவலுக்காக சக்கரவர்த்தியே இவர் அனுப்பியிருக்காரு. இனிமே காஞ்சி கோட்டையை போல ஒளிஞ்சுக்கிறதுக்கு பத்திரமான இடம் பூலோகத்திலேயே கிடையாது. இவரோட கட்டளை இல்லாம யமன் கூட இனிமே கோட்டைக்குள்ள நுழைய முடியாது அப்படின்னு சொன்னான்.
கண்ணபிரான் ஒரு மாதிரி விதூஷக. இந்த மாதிரி எல்லாம் மாமல்லர்கிட்டவே பேசுறதுக்கு உரிமை பெற்றவன்னு பரஞ்சோதிக்கு நல்லாவே தெரியும். அதனால அவனோட பேச்சை பொருட்படுத்தாம சிவகாமியை நோக்கி, ஆமா அப்பா எங்க, உள்ளே இருக்காரா அப்படின்னு பரஞ்சோதி கேட்டாரு. கண்ணபிரானோட வேடிக்கை பேச்சு அந்த சமயம் சிவகாமிக்கும் பிடிக்கலன்னு அவளோட முகக்குறி காட்டுச்சு. அப்பா அதுவும் வராரு அப்படின்னு சிவகாமி சொன்னான். பரஞ்சோதி திரும்பி பார்த்தாரு. ஆயனர் மரத்தடியிலிருந்து வீட்டை நோக்கி வந்துட்டு இருந்தாரு. அவர் பக்கத்துல வந்ததும் தளபதி பரஞ்சோதி, ஐயா என்ன அடையாளம் தெரியுதா அப்படின்னு கேட்டாரு. உடனே ஆயனர் ஆவலோடு, யாரு பரஞ்சோதியா அப்படின்னு விரைந்து வந்து அவரை தழுவிட்டாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் தாழ்ந்த குரல்ல, தம்பி போன காரியம் எப்படி, காயா பழமா அப்படின்னு கேட்டாரு. அப்ப அவரோட கண்கள்ல தோன்றின வெறியையும் குரல்ல தொனிச்ச பரபரப்பையும் கவனிச்ச பரஞ்சோதிக்கு கண்ணுல நீர் துளிச்சுது. தழுதழுத்த மெல்லிய குரல்ல, இந்த தடவை காரியம் ஜெயமாகல, வெறுங்கையோட தான் திரும்பி வந்திருக்க. ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் நிச்சயமா அஜந்தா ரகசியத்தை அறிந்து வந்து உங்களுக்கு தெரிவிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. வேண்டாம் தம்பி வேண்டாம், நீ வழியில பல்லவ சைன்யத்துல சேர்ந்துட்டுதான் நானும் கேள்விப்பட்டேன். ஒருவேளை பொய்யா இருக்குமோன்னு நினைச்சேன். அதனால பாதகம் இல்லை. என்னைக்கும் அழியா வர்ண ரகசியத்தை நானே சீக்கிரத்துல கண்டுபிடிச்சிடுவேன். தம்பி, சில புதிய சோதனைகள் செஞ்சிட்டு இருக்க, வரையா காட்டுற அப்படின்னு ஆயனர் தாம் அமர்ந்திருந்த மரத்தடியை நோக்குனாரு. அதுக்குள்ள சிவகாமி, அப்பா அண்ணன் 8 மாசம் கழிச்சு இப்பதான் வந்திருக்காரு, உள்ள வந்து உட்கார சொல்லுங்க, எல்லாம் விவரமா கேட்கலாம் அப்படின்னு சொன்னான். ஆமா ஆமா வா தம்பி அப்படின்னு சொல்லி ஆயனர் பரஞ்சோதிய வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போனாரு.